வணக்கம் சார், ஹரிகார்லேருந்து ஹரி பேசுகிறேன். இப்போ நம்ம என்ன வண்டி போனால் டாடா இண்டிகா. அதுக்கு முன்னாடி நம்ம அட்ரஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு. ஆற்காடுலேருந்து ஒரு ஒன்றரை ரெண்டு கிலோமீட்டர் தான். ஆற்காடுலேருந்து பக்கம் தான். அதே போல் பார்த்து வீடியோ பார்த்தீங்கன்னா டேட்டாவோட போட்டிருக்கேன், என்னைக்கு போட்டுருக்குன்னு பாருங்கள். சார் இந்த வண்டி இருக்கான்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி கேட்டுவாங்க. அதே போல் ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறங்க, வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காம ஆயிட்டு அப்போ தான் உங்களுக்கு அடுத்த வீடியோ வரும். அதான் டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி பத்து மாடல் பெட்ரோல் வண்டி. அதை மென்ஷன் பண்ணிடுறேன். ரெண்டாயிரத்தி பத்து பெட்ரோல் வண்டி, ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டு ஓனர். எஃப்சி பார்த்தோன்னா அஞ்சு வருஷம் current, insurance current, A C working, Outlook பார்த்து தெளிவாக இருக்கும். அது இன்டீரியர் நல்லாயிருக்கும் சார். இன்ஜின் ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லாயிருக்கும். பெட்ரோல் வண்டிலாம் பார்த்தோன்னா நீங்கள் சொல்ல தேவை, எல்லா வண்டியுமே பெட்ரோல் வண்டி நல்லாயிருக்கும். அவுட்லுக் பார்த்தா சுத்தமாக இருக்கும். நாலு டயருமே நல்லாயிருக்கும். டயர்லாம் கூட மாற்றணும் அவசியம் கிடையாது. டயர்லாம் சுத்தமாக இருக்கும். ரெட் கலர் ரெட்டு மெரூனு, அஞ்சு வருஷம் F C current, insurance current, A C working. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் எண்பதாயிரம் தான் சொல்கிறேன். வாங்க, அதில் ஒரு சின்ன வித்தியாசம்லாம் உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரேன். அவுட்லுக் பண்ண சொன்ன நல்லாயிருக்கும். ஒரு சின்ன சின்ன இந்த எட்டில் டைட் டைட் கொஞ்சம் ஷேடாக இருக்கும். சின்ன சின்ன வேலை தான் நான் சொல்லிட்டு வெறும் லோ பட்ஜெட் தான், வெறும் எண்பதாயிரம் தான் சொல்லிக்கிறேன். வாங்க, எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணால் அவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி தரேன். அவுட்லுக் போகிற சுத்தமாக இருக்கும். அவுட்லுக் எப்படி இருக்கும் அதே போல் இன்டீரியர் நல்லாயிருக்கும். அவுட்லுக்கு நல்லாயிருக்கும் பாருங்க. அதே போல் இன்டீரியரும் காமிச்சிடுறேன். எண்பதாயிரம் தான் சொல்கிறேன். வாங்க, ஒரு சின்ன வித்தியாசம் நான் பெஸ்ட்டாக பண்ணி தரேன். ரொம்ப அதிகமாக கம்மி பண்ண முடியாது. அதே போல் நம்மகிட்ட ஃபைனான்ஸ் ஆப்ஷன் அது கிடையாது. அதை நான் எல்லா வீடியோலும் மென்ஷன் பண்ணி சொல்லிடுறேன். வீடியோ நான் டேட்டாவோட போட்டிருப்பேன், அதை பார்த்துட்டு லைன் வாங்க. பாருங்கள், அவுட்லுக் பார்த்தா இன்டீரியர் பாருங்கள். ஆடியோ ஒர்க்கிங், ஏசி ஒர்க்கிங், டேஷ்போர்ட்லாம் சுத்தமாக தெளிவாக இருக்கும். சீட் கவர் நல்லாயிருக்கும். ஃப்ரண்ட் சீட் நல்லாயிருக்கும், பேக் சீட் நல்லாயிருக்கும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்குள்ளே தான் ஓடிக்குது. கம்பெனி சர்வீஸில் இருக்கிறத சொல்கிறேன். பாருங்கள், ஃப்ரண்ட் சீட் நல்லாயிருக்கும், பேக் சீட் நல்லாயிருக்கும். ஆடியோ ஒர்க்கிங்கு, வண்டி ஏசி பக்கா கூலிங், ஏசி குறையே கிடையாது. ஃபஸ்ட் டைம் வீடியோ பாருங்க, வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் மறக்காம ஆயிட்டுங்க. அப்போ தான் அடுத்தது வீடியோ வரும். தயவுசெய்து பார்த்து இந்த வண்டி இருக்கான்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி கேட்டு வாங்க. ஓகே.